நீங்க ஏற்கனவே நேக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்ததுல இருந்து உங்க ஆத்துல தங்குற வரைக்கும் எத்தனையோ உபகாரம் பண்ணிருக்கேன் அதுல இதையும் சேர்த்துக்கடா குடி சும்மா இருங்க இது நேக்கு வேண்டாம்ண்ணா ரொம்ப சங்கோஜமா இருக்கு நான் எப்படியாவது சரி பண்ணிக்கிறேன் அது சரி பெத்த அம்மா இல்ல அதுவும் கண்ணு சமாச்சாரம் பேசாம காசு வாங்கிட்டு

அந்த மாதிரி லோகத்துல ஆயிரம் புடவை இருக்காதா என்ன வாய முடியா நம்ம தெருவுல இருக்கிற லக்ஷ்மி சில்க் ஹவுஸ்ல இதே புடவை நீ இருபது ரூபாய் குறைச்சு வைக்கல உங்ககிட்ட இருபது ரூபாய் நான் சொன்னா எங்கிட்ட நாற்பது ரூபாய் குறைச்சு கொடுத்துட்டானே ஏயா இந்த மாதிரி பித்தலாட்டம் எல்லாம் பண்ற குழம்பு கொதிக்கிறது அப்புறமா பேசுவோம் நான் இங்க கொதிச்சுட்டு இருக்கேன் உனக்கு குழம்பு ப்ளீஸ் பானு நான் பொள்ளங்க உரிக்கணும் முட்டை கோஸ் நிரக்கணும் ஐயோ பொள்ளங்க ஒன்னா ரூபா ஐயோ முட்டை கோஸ் ரெண்டு ரூபா உண்மை சொல்லு நீ என்ன பிடிக்காத மாதிரி நடிக்கிற ஐயோ வயசு பையர் கடத்துல வந்து இப்படி எல்லாம் கலாட்டா பண்றேன் யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பா

பொறுமையா கேளு என் இதய வானின் உதய நிலவே வானு நீங்கோ எங்கோ நீ ஒரு நந்தவனம் ஆனால் நான் ஒரு முள்ளுக்காடு உன்னை ஒதுங்கி போ என்று சொல்லிவிட்டேன் ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் உள்ளூர உன்னை கட்டி அணைத்து இதழோடு இதழ் வைத்து இருக்க இருக்க முத்தம் கொடுக்கிறேன் இல்ல அது ராத்திரி நேரத்தில் டைரி எழுதுனதுனால கொஞ்சம் உணச்சி வசப்பட்டு கசகசன் எழுதிட்டேன் நிச்சயமாக சொல்கிறேன் பானு இந்த ஒரு ஜென்மம் தவிர அடுத்த எல்லா ஜென்மத்திலும் உன் செல்ல கண்ணுக்குட்டா நானே கண்ணுக்குட்டா சொல்லும் போது உன் கண்ணத்தில் லேசாக கிள்ளுகிறேன் அது என்ன அது லேசா அது செல்லம் அப்படி கிள்றது இப்படிக்கு மனம் புழுங்கும் கோபாலன் ஏயா நான் தான் இந்த ஜென்மத்திலேயே குத்துக்களாட்ட நிக்கிறேனே அப்படி எதுக்கு அடுத்த ஜென்மம் இப்பவே கிஸ் பண்ண நான் வேண்டாம்னு சொல்லப் போறேனா எனக்கு உனக்கு எந்த விதத்திலும் சரியா வராது என்ன நான் ஒரு மாமிச அதனால என்ன

என்னச்சு எல்லாமே ஆயிருச்சு என்ன

மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க நான் ஐயோ பாவம்னு தங்க இடம் கொடுத்தேன் உங்க அம்மா தம்பி முறை கொண்டாடி பாய்ச்சி கொடுக்குற அளவுக்கு வந்த நீ வாழ்க்கையே கொடுத்துட்ட பாரு கோபாலனோட அம்மா அப்பா யாருன்னு விசாரிச்சு அவளை நம்மாத்துக்கு வந்து முறையா சம்பந்தம் பேச சொல்லுங்க நேத்து கூட சத்திய மகளை ஜோசிய போய் இட எடுத்து பார்த்தேன் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன் டோட்டல் ஃபேமிலிக்கே டேர்னிங் பாயிண்ட் என்ன சொன்னேன் அது சரியா போயிடுது ஏனா ஆனு ஆ சரி சரி ஒரு சின்ன கேள்வி என்ன கோபாலன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு எல்லாம் சந்தேகம் இல்லையே

நீ நினைக்கிற மாதிரி நான் புரோகிதம் பண்ற பிராமணன் இல்ல எனக்கு நான் விலகி விலகி ஓடி ஒளிந்ததுக்கு உண்மையான காரணம் இப்ப நல்லா யோசனை ஒரு பிராமணனுக்கும் எந்த விதத்தில் பொருந்தும் பிரியா விட வாங்கிக்கிற பானு நான் சொன்ன மாதிரி அடுத்த ஜென்மத்தில் நான் ஐயரா பிறக்க முயற்சி பண்றேன் இல்லனா கூட நீ நாவிதர் குடும்பத்துல பிறந்துரு

மா நீங்க மாமாவோட சேர்ந்து நல்லுங்க அப்படியே நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க நமஸ்காரம் பண்ணு மகாராஜனா நான் போய் காசி யாத்திரைக்கு ஏற்பாடு பண்றேன் நீங்க ரெடி ஆயி வாங்க போங்க

நீ இருக்கியா கிருஷ்ணயா பையனும் அம்மா முழுகாம இருக்கா எவ்வளவு பெரிய அசிக்கும் இல்ல கோபால் அட்வான்ஸ் போது ஏகதேசமா தெரியலே இல்ல வயிற்றுல வேற இன்னும் கல்யாணமே ஆரம்பிக்கல அதுக்குள்ள எவ்ளோ லட்டு திருடி வச்சிருக்கேன்

இன்னைக்கு இந்த ஆத்து மாப்பிள்ளி ஆயிட்டியே அந்த பாசத்தோட குடுக்கிறேன் வெறும் கழுத்தோட இருக்கேன் போட்டுக்கோங்க அம்மா எப்ப வெறுங்க இது முன்னாடி சமாச்சாரம் நீங்க போடுங்க

கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியோ நான் தான் காபி குடிச்சிட்டேனே இருந்தாலும் ஒன்னவர் லேட் லேட் தானே ஓகே ஓகே